சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சிந்தையில் உதித்திட்ட திட்டம் 256 பணிகள் மேற்கொள்ளப்பட்டு 6000 கோடி ரூபாய்க்கு மேலாக ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த பணி 70% என்று முடிவுற்றிருக்கின்ற நிலையில் டிசம்பர் மாதத்திற்குள்ளாக ஒரு 50% மேலான பணிகளை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தொடர்ந்து ஆய்வுக் கூட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார். அந்த வகையில் இன்றைக்கு கொளத்தூரிலே அமையப்பட இருக்கின்ற கொளத்தூர் ஏரியை மேம்படுத்துகின்ற பணியை இன்று காலை நானும் எங்கள் துறையினுடைய உறுப்பினர் செயலாளர் அன்பிற்கினிய பிரகாஷ் அவர்களும் நீர்வளத்துறை, பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்றத்துறை, அந்த பகுதியினுடைய ஆர்டிசி, சென்ட்ரல் ஆர்டிசி அவர்களும் நம்முடைய பெருநகரத்துடைய மேயர் அவர்களும் ஆய்வு செய்தோம். அந்த ஏரியை ஒரு அழகுற ஏரியாக மாற்றி மக்களுக்கு பொழுதுபோக்கு அம்சங்கள், உடற்பயிற்சி கூடங்கள், நடைபாதைகள் அமைக்கின்ற பணியை விரைவுபடுத்த இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நவம்பர் மாதத்தில் மக்கள் பயன்பாட்டிற்கு அந்த ஏரியை கொண்டு வருவதற்குண்டான அனைத்து பணிகளையும் முடுக்கிவிட்டு வந்திருக்கின்றோம். அதைத் தொடர்ந்து வள்ளலார் பெயரிலே அமைந்திருக்கின்ற நினைவில் வாழும் கலைஞர் அவர்களால் பெயரிடப்பட்ட அந்த வள்ளலார் பேருந்து நிலையத்தை சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் சுமார் 6 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த பேருந்து நிலையத்தை மேம்படுத்துகின்ற பணியை 2 நாட்களுக்கு முன்பு நானும் இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய ஐஜி மூர்த்தி அவர்களும் அன்பிற்கினிய வீராங்கனை சிங்கப்பெண் வேளாங்கண்ணி அவர்களும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளுக்குண்டான கால்கோள் விழாவை ஆரம்பித்து வைத்தோம். பேருந்து நிலையம் கட்டப்படுகின்ற பொழுது தினந்தோறும் அந்த பேருந்து நிலையத்திற்கு வந்து செல்லுகின்ற பேருந்துகள் பயணிக்கின்ற பயணிகளுடைய நலனை கருத்தில் கொண்டு தற்காலிகமாக மாற்று இடத்தில் அந்த பேருந்து நிலையத்தை இயக்குவதற்குண்டான சாத்தியக்கூறுகளை அறிவதற்காக இன்றைக்கு போக்குவரத்து துறையினுடைய அன்பிற்கினிய ஆணையாளர் அவர்கள் உடன் வந்து இந்த பகுதியிலே ஆய்வினை மேற்கொண்டிருக்கின்றோம். 2 இடங்களை தேர்வு செய்திருக்கின்றோம். ஒன்று இந்த ரயில்வே குடியிருப்பு பகுதி, இன்னொன்று டான்சிக்கு சொந்தமான இடம். இந்த 2 இடங்களில் எது சாத்தியக்கூறுகள் இருக்கிறதோ அந்த இடத்தை தற்காலிக பேருந்துக்கு பயன்படுத்தி நிரந்தர பேருந்தை இந்த ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர திட்டமிட்டிருக்கின்றோம். ஆகவே இது போன்ற பணிகளை தினந்தோறும் களத்திலே சென்று ஆய்வு செய்வோம். எவ்வளவு பணிகள் விரைந்து முடிக்க முடியுமோ வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் மக்கள் பயன்படுகின்ற அளவிற்கு மக்கள் பயன்பாட்டிற்கு விரைந்து கொண்டு வருவோம்.
சார், அறநிலையத்துறை நிதியிலிருந்து கட்டினால் தான் மாநாடு நடக்குது அப்படின்னு நேற்று இங்கே பதில் சொல்லியிருந்தீங்க சார். அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கண்ணுக்காக மூக்கு வச்சு 2 நாளாக அதுக்கு விவாதம் நடக்குதுன்னு சொல்லி எடப்பாடி நேற்று ஈவினிங் பிரச்சாரத்தில் பேசியிருக்காரு.
அவர் தானே பேசினார். அவரை வந்து எடப்பாடி பழனிசாமி என்று அழைப்பதை விட பல்டி பழனிசாமி என்று அழைக்கலாம். நேற்றைக்கு முன்தினம் அறநிலையத்துறையின் சார்பில் கல்லூரியிலே தொடங்கப்படக்கூடாது என்றார். நேற்றைக்கு என்ன சொன்னார்? கடுமையான எதிர்ப்பு ஏற்பட்ட பிறகு அறநிலையத்துறை சார்பில் நான் கல்லூரிகள் வேண்டாம் என்று சொல்லவில்லை, அரசு சார்பிலே கல்லூரிகள் தொடங்கினால் ஏற்புடையதாக இருக்கும், அனைத்து வசதிகளும் கிடைக்கும் என்று சொன்னார். பூனை கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகம் இருண்டு போனதாக நினைக்கும் என்பார். அதுபோல் அவருக்கு நாட்டு நடப்பே தெரியவில்லை. நம்முடைய காளிகாம்பாள் திருக்கோயில் சார்பிலே நடைபெறுகின்ற கல்லூரியில் ஆண்டுதோறும் அந்த மாணவ செல்வங்களுக்கு கட்ட வேண்டிய கட்டணத்தை இலவசமாக திராவிட முன்னேற்ற கழகமே கட்டி கொண்டிருக்கின்றது. அந்த மாணவ செல்வங்களுக்கு உண்டான புத்தகப்பை மற்றும் புத்தகம், பேனா, தண்ணீர் பாட்டில் போன்றவற்றை கல்வி குழுமத்திலே இருக்கின்ற இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் அமைக்கப்பட்ட கல்வி குழுமத்திலே இருப்பவர்கள் இலவசமாக வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்லாமல் பழனி ஆண்டவர் திருக்கோயிலே பயிலுகின்ற மாணவ செல்வங்களுக்கு காலை சிற்றுண்டியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார். அதைத் தொடர்ந்து இந்த ஆண்டிலிருந்து மதிய உணவையும் கொண்டு வந்திருக்கின்றார். அதோடு மட்டும் இல்லாமல் அந்த கல்லூரியிலே தங்கி பயிலுகின்ற உண்டு உறைவிடமாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு முழு நேரமும் கட்டணமில்லா உணவை வழங்கி கொண்டிருக்கின்றார். அரசு சார்பில் என்னென்னலாம் நடக்கின்றதோ அவையெல்லாம் படிப்படியாக நம்முடைய முதல்வர் அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார். உதாரணத்திற்கு சமீபத்திலே ஏகாம்பரநாதர் திருக்கோயில் சார்பிலே செயல்படுகின்ற அந்த பள்ளி என்பது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு பாதுகாக்கப்பட்ட பள்ளி. அங்கே 1000 மாணவர்கள் பயின்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த மாணவர்களுக்கு அனைவருக்கும் 10, 11, 12 படிக்கின்ற மாணவர்களுக்கு 10,000 ரூபாயை வழங்கியிருக்கின்றோம். அதோடு அந்த மாணவ செல்வங்களுக்கு தேவையான 146 மிதிவண்டிகளை வழங்கியிருக்கின்றோம். இப்படி அரசில் என்னென்ன சலுகைகள் கிடைக்கிறதோ அதையெல்லாம் படிப்படியாக கொண்டு வந்திருக்கின்றோம். அவரை நான் கேட்கின்ற ஒரே கேள்வி, கட்சியினுடைய நிறுவனர், அந்த கட்சியினுடைய நிறுவனர் புரட்சி நடிகர் அவர்கள் 82ஆம் ஆண்டு அதே பள்ளியில் பாலிடெக்னிக் கல்லூரியை கொண்டு வந்தார். அவருக்கும் இந்த வார்த்தை பொருந்துமா இல்லையா? அதன் பிறகு அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் 2 முறை முதலமைச்சராக இருந்தவர் அம்மையார் அவர்கள் கல்லூரியை கொண்டு வந்தார், மகளிர் கல்லூரியை பழனியிலே. அப்படி என்றால் அவருக்கும் இந்த கூற்று பொருந்தும் அல்லவா? இவர் என்ன அரசியல் ஞானியா? மற்றவர்களெல்லாம் எந்த விதமான விவரம் தெரியாத தலைவர்களா? ஆகவே எடப்பாடி அவர்கள் வாயை கொடுத்து மாட்டிக்கொண்டார் வசமாக. கொல்லிக்கட்டை எடுத்து தலையை சொரிந்து கொண்டிருக்கின்றார். தீர்ப்பு 2026ஆம் ஆண்டு மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு என்பார்கள். இன்றைக்கு மாணவ செல்வங்கள் குதித்து போயிருக்கின்றார்கள். ஆகவே 2026க்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி என்ற பெயர் நிச்சயமாக மறையும், மறையும், மறையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.